பகவத்கீதை கூறும் அற்புதமான வாழ்க்கை போதனை. நாற்பத்தி மூன்று அறிவுரைகள். இதற்கு மேல் எவரும் அறிவுரை கூற இயலாது. ஒன்று, வாழ்வென்பது உயிருள்ளவரை மட்டுமே. இரண்டு, தேவைக்கு செலவிடு. மூன்று, அனுபவிக்க தகுந்தன அனுபவி. நான்கு, இயன்றவரை பிறருக்கு பொருளுதவி செய். ஐந்து, மற்றும் ஜீவகாருண்யத்தை கடைபிடி. ஆறு, இனி அநேக ஆண்டுகள் வாழப்போவதில்லை. ஏழு, உயிர் போகும்போது எதுவும் கொண்டு செல்லப்போவதும் இல்லை. ஆகவே அதிகமான சிக்கனம் அவசியமில்லை. எட்டு, மடிந்த பின் என்ன நடக்கும் என்று குழம்பாதே. ஒன்பது, உயிர் பிரியத்தான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும். சுற்றம், நட்பு, செல்வம் எல்லாமே பிரிந்துவிடும். பத்து, உயிருள்ளவரை ஆரோக்கியமாக இரு. பதினொன்று, உடல் நலமிழந்து பணம் சேர்க்காதே. பனிரெண்டு, உன் குழந்தைகளை பேணு, அவர்களிடம் அன்பாய் இரு. பதிமூன்று, அவ்வப்போது பரிசுகள் அளி. பதினான்கு, அவர்களிடம் அதிகம் எதிர்பாராதே, அடிமையாகவும் ஆகாதே. பதினைந்து, பெற்றோர்களை மதிக்கும் குழந்தைகள் கூட பாசமாயிருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை கட்டாயத்தாலோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிக்கலாம். புரிந்து கொள். பதினாறு, அதைப்போல பெற்றோரை மதிக்காத குழந்தைகள் உன் சொத்து பங்கீட்டுக்கு சண்டை போடலாம். பதினேழு, உன் சொத்தை தான் அனுபவிக்க நீ சீக்கிரம் சாக வேண்டுமென வேண்டிக் கொள்ளலாம். பொறுத்துக்கொள். பதினெட்டு, அவர்கள் உரிமையை மட்டும் அறிவர், கடமை மற்றும் அன்பை அறியார். பத்தொன்பது, அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என அறிந்து கொள். இருபது, இருக்கும்போதே குழந்தைகளுக்கு கொடு. இருபத்து ஒன்று, ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கொடு. எல்லாவற்றையும் தந்துவிட்டு பின் கையேந்தாதே. இருபத்தி இரண்டு, எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என உயிலெழுதி வைத்திராதே. நீ எப்போது இறப்பாய் என எதிர்பார்த்து காத்திருப்பர். இருபத்து மூன்று, எனவே கொடுப்பதை நினைப்பதை மட்டும் முதலில் கொடுத்துவிடு. மேலும் தர வேண்டியதை பிறகு போடு. இருபத்து நான்கு, மாற்ற முடியாததை மாற்ற முனையாதே. இருபத்து ஐந்து, மற்றவர் குடும்ப நிலை கண்டு பொறாமையால் வதங்காதே. இருபத்தி ஆறு, அமைதியாக மகிழ்ச்சியோடு இரு. இருபத்தி ஏழு, பிறரிடம் உள்ள நற்குணங்களைக் கண்டு பாராட்டு. இருபத்தி எட்டு, நண்பர்களிடம் அளவளாவு. இருபத்தி ஒன்பது, நல்ல உணவு உண்டு நடைபயிற்சி செய்து உடல் நலம் பேணி இறைபக்தி கொண்டு குடும்பத்தினர் நண்பர்களோடு கலந்து உறவாடி மனநிறைவோடு வாழ். இன்னும் இருபது முப்பது நாற்பது ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். முப்பத்தி ஒன்று, வாழ்வை கண்டுகளி. முப்பத்தி இரண்டு, ரசனையோடு வாழ். முப்பத்தி மூன்று, வாழ்க்கை வாழ்வதற்கே. முப்பத்தி நான்கு, நான்கு நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், ஓய்வாக இருப்பவன். முப்பத்தி ஐந்து, நான்கு நபர்களுடன் தோழமை கொள்ளாதே. பொய்யன், துரோகி, பொறாமைக்காரன், மமதை பிடித்தவன். முப்பத்தி ஆறு, நான்கு நபர்களுடன் கடினமாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. முப்பத்தி ஏழு, நான்கு விஷயங்களை உனது கொடையை தடுக்காதே. மனைவி, பிள்ளைகள், குடும்பம், சேவகன். முப்பத்தி எட்டு, நான்கு விஷயங்களை ஆபரணமாக அணி. பொறுமை, சாந்த குணம், அறிவு, அன்பு. முப்பத்தி ஒன்பது. நான்கு நபர்களை வெறுக்காதே. தந்தை, தாய், சகோதரன், சகோதரி. முப்பது. நான்கு விஷயங்களை குறை. உணவு, தூக்கம், சோம்பல், பேச்சு. முப்பத்தி ஒன்று. நான்கு விஷயங்களை தூக்கிப் போடு. துக்கம், கவலை, இயலாமை, கஞ்சத்தனம். முப்பத்தி இரண்டு. நான்கு நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையாளன். முப்பத்தி மூன்று. நான்கு விஷயங்கள் செய். தியானம், யோகா, நூல் வாசிப்பு, உடற்பயிற்சி, சேவை செய்தல். வாழ்க்கை வளம் பெற இத்தகைய செயல்களை கடைபிடியுங்கள்.